வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குட்டி கதை தாங்க சொல்ல போகிறோம். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய கதையை முழுசாக கேளுங்க. இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோ கதை எல்லாத்தையும் போயிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ கதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஊரில் ஒருத்தன் என்ன பண்ணானாமா, ஒரு ஆத்தங்கரை ஓரமாக ரொம்பவே சோகமாக உக்காந்துட்டு இருந்தானாமா. அந்த வழியாக போன ஒரு பெரிய முனியவர் அவனை பார்த்துட்டு, ஏன்பா ரொம்பவே சோகமாக உக்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அதுக்கு அவன் சொன்னானாமா, ஐயா எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு, என்னுடைய வாழ்க்கையில் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு ஐயா, அது எனக்கு ரொம்பவே மன வருத்தத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானாமா. அதுக்கு அந்த முனியவர் தன்னுடைய கையில் ஒரு சொம்பு மாதிரி வச்சிருப்பார் இல்லைங்களா, அதில் அந்த ஆற்றுல போகிற தண்ணியில் ஒரு சொம்பு தண்ணியை மொண்டு ஒரு புடி கை ஒரு புடி உப்பும் அள்ளி அந்த உப்பை வந்து அந்த தண்ணிக்குள்ளார போட்டு, இப்போ இந்த தண்ணியை குடிச்சு பாருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அந்த தண்ணியை அவன் குடிச்சு பார்த்துட்டு முகம் ரொம்பவே சுளிச்சு போனானாமா. அடுத்ததா அந்த முனியவர் திரும்பவும் ஒரு கைப்பிடி உப்பு அள்ளி அந்த ஆற்றுல போகிற தண்ணியில் போட்டு, இப்போ இந்த தண்ணியை குடிச்சு பாருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அதுக்கு அவன் இப்போ போயிட்டு அந்த ஆற்றுல இருக்க தண்ணியை குடிச்சு பார்த்தானாமா. அந்த தண்ணியை குடிச்சு பார்த்துட்டு அவனுடைய முகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனுமே அவன் காட்டலையாமா. இப்பத்தான் அந்த முனிவர் சொன்னாராமா, நம்மளுடைய வாழ்க்கையில வர கஷ்டங்கள் எல்லாமே அந்த உப்பை போன்றதுப்பா, நம்மளுடைய மனசு அந்த தண்ணியை போன்றதுப்பா. அந்த உப்பை தண்ணி கம்மியான தண்ணியில போட்டு குடிச்சோம்னா உப்பு அதிகமாக தான் கரிக்கும். அதே உப்பை அதிக லெவல்ல இருக்கிற தண்ணியில போட்டு குடிச்சோம்னா நமக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே தெரியாதுப்பா. நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள்ன்றது எப்பவுமே வந்துட்டு தான்ப்பா இருக்கும். அந்த கஷ்டங்களை நம்மளுடைய மனசுக்குள்ளாரே போட்டு இறுக்கி இறுக்கி பிடிச்சோம்னா நமக்கு கவலைகள் அதிகமாக தான்ப்பா இருக்கும். அந்த கஷ்டங்களை அந்த ஆற்றுல போகிற தண்ணி மாதிரி உன்னுடைய மனசை ஃப்ரீயாக விட்டு பாருப்பா, உனக்கு கவலைகள் தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சாராமா அந்த பெரிய முனியவர். ஆமாம் பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள்ன்றது எப்போவுமே வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய மனசை அந்த சொம்பு மாதிரி குறுக்கி வைக்காம அந்த ஆறு மாதிரி நல்லா ஃப்ரீயாக விட்டு பாருங்க. அந்த கவலைகளும் நமக்கு மறந்து போகும், அந்த கஷ்டங்களுக்கான தீர்வும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். என்னுடைய கதையை கேட்டு என்னுடைய கதையை கேட்குற நீங்களும் எப்போவுமே உங்களுடைய மனசை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. என்னுடைய கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அனைத்து உண்மையான உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.